எல்லா டைமும் போய் போய் இப்படி பிரச்சனையில மாட்டிக்கிறீங்க ப்ரோ. நீங்கள் எதை கீழே போட்டீங்கன்னு நினைக்கிறேன். இருங்க எடுத்து தரேன். இந்தாங்க ப்ரோ உங்களுடைய பிரைன்.
ஐயோ, என்ன பண்ணுவான்னு யூகிக்க முடியலையே.
கடவுளே நல்ல புத்தியை கொடு. ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு திரியிறான் அவன்? கடவுளே இவனுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுப்பா கடவுளே. இந்த வச்சுக்கடா, சும்மா எல்லாத்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, நம்ம irfan views பண்ண ஒரு முக்கியமான சம்பவம் தான். ஏன் எல்லா டைமும் போய் போய் இப்படி பிரச்சனையில மாட்டிக்கிறீங்க ப்ரோ? நீங்கள் எதை கீழே போட்டீங்கன்னு நினைக்கிறேன். இருங்க எடுத்து தரேன். இந்தாங்க ப்ரோ உங்களுடைய பிரைன்.
அடங்கொம்மால.
ஏடா எத்தனை டைம்டா இப்படி போய் அடி வாங்கிக்கிட்டே இருப்ப நீ?
கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். அது என்னன்னா, ரம்ஜானுக்காக irfan பண்ண ஒரு வீடியோ தான். அதை ஒரு செய்ய நினைச்சது நல்லது தான். ஆனால் அவர் செஞ்சு முடிச்ச விதம் தான் வந்து அவருடைய டோட்டல் கெரியரே டேமேஜ் பண்ணுது.
மேட்ரு என்னன்னா,
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது காட்டுற மாதிரி.
அப்பா அப்பா கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. கையை உள்ள விடாதீங்க. குடுக்கதாங்க வந்திருக்கோம், ஏங்க பிடிச்சி இழுக்கிறீங்க? உள்ள கை விடாதீங்க, உள்ள கை விடாதீங்க.
நீங்கள் கொடுக்க நினைச்சது நல்லதாம்பா, நான் இல்லைன்னு நல்லா சொல்லல. ஆனால் நீங்கள் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அந்த விதம் தப்பு. ஏன்னா நீங்கள் காரில் போகும்போது எல்லாருமே வெளியே இருக்கிறவங்க வாங்க நினைக்கிறவங்க நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதன்ற ஒரு பதட்டத்துல வந்து கையை விட்டு வாங்க தான் நினைப்பாங்க. அதே தான் அவங்களும் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், காரை விட்டு இறங்கி போய் கொடுத்துருக்கலாம். ஆனால் நீங்கள் அப்படி பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ராயல் ஃபேமிலி இல்லையா, அதனால தான். நீங்கள் காரை விட்டு கீழே இறங்கி போய் கொடுத்துருந்தா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு. இதுவே இப்போ உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தா ரொம்ப பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. காரணம், நீங்கள் காரில் உட்காந்துக்கிட்டே பணக்கார திமிரில் பண்ண மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அப்படி நினச்சி பண்ணிங்களோ இல்லை நினைக்காம பண்ணிங்களோ, ஆனால் அப்படி தான் அது வந்து மீடியாவுக்கும் சரி மக்களுக்கும் சரி அப்படி தான் கன்வே ஆகியிருக்கு.
என்ன பழக்கம் அது?
அதனால் நீங்கள் மாற்றிருக்கலாம். நீங்கள் ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் இஷ்யூவில் போய் மாட்டிக்கிறீங்க. மாட்டின பின்னாடி அது நீங்கள் போனது தப்பு இல்லை. யாரை எந்த ஒரு ஹஸ்பண்டாக இருந்தாலும் போக நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை வீடியோ எடுத்து வியூஸ்க்காக பண்ணீங்க பார்த்தீங்களா. இப்போ நானும் வியூஸ்க்காக தான் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் அதை வீடியோ போட்டால் தப்பு. ஏன்னா அப்படி பண்ணதுனால தான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு கேஸ் வந்துச்சு. அதனால் அது என்னவோ அப்படி ஆயிடுச்சு. ஆனால் மறுபடியும் நீங்கள் ஏதோ ஒரு ட்ரெண்டிங்காக இருக்குன்னே இப்படி பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் பண்ணுறது இப்போ ட்ரெண்ட் பண்ணுறேன்னு பண்ணுறாங்களா, இல்லை நீ தெரிஞ்சு பண்ணுறீங்க தெரியாம பண்ணுறீங்கன்னா உங்களுக்கே தெரியலை. நீங்கள் கொடுக்க நினைச்சது நல்ல விஷயம்தான், ஆனால் கொடுத்தது தான் தப்பு.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
இதுக்கப்புறமா நீங்கள் வீடியோவில் சில வார்த்தையெல்லாம் ரொம்ப அசிங்கமாக பேசியிருந்தீங்க. அதை பார்த்து கடுப்பான உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸே அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இவங்க இப்படி சிரிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வீடியோவில் காட்டுறேன்.
அது குட்டி பசங்க இது நிற்கும்ல, நோட்டு புக்கு, அது நிற்கிது. அது கொடுக்குறியா? ரெண்டு பேர் நிற்கிதுங்க பாரு.
என்ன என்ன எழவி அது?
இதை பார்த்து எனக்கு காப்பி ஸ்ட்ரைக் கூட வரும்டா irfan கிட்ட இருந்து இந்த வீடியோ வந்த பின்னாடி.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
இதுக்கு இவங்க மேலே கோவப்படுறதா இல்லை இது எடிட் பண்ணா பார்த்தியா அந்த எடிட்டர் மேலே கோவப்படுறதான்னு எனக்கு தெரியலடா. எடிட் பண்ணும் போதாச்சும் இந்த சீனெல்லாம் எடுத்துருக்கலாம்ல. அப்படி பண்ணதை
டேய் டேய் உன்னதான்டா. என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
பேசுனதை ஒன்றும் மெயின் வச்சிருக்கான். எனக்கு தெரிஞ்சு இவன் கூட இருந்தே irfanஐ தூக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க என்னவோ தெரில. என்ன மியூசிக் போட்டிருக்கான் மாதிரி அவன் எடிட்டரு. இந்த வீடியோ ஃபஸ்ட்டு irfanோடைய வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகிறதுக்கு காரணமே இவங்க தான், விஜய் பார்வதி அக்கா தான். ஏன்னா அவங்க சொன்ன ஒரு விஷயத்தால தான் இந்த வீடியோவே ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இல்லைன்னா அப்படியே மூடி மறைச்சிக்குவாங்க அதிகம். நான் பேசுறதுக்கு எனக்கு முன்னாடி நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் நானே பேசியிருக்க மாட்டேன் இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகலைன்னா.
இவர் பெரிய ஜமீன் பரம்பரை. அப்படியே வந்து காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டே தான் இல்லாத மக்களுக்கு வந்து சேவை பண்ணுவார். அண்ட் ஆல்சோ இப்போ ஒய்ஃபை வந்து அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணுறேன்னா முதல்ல இந்த மாதிரி சோஷியல் ஆக்டிவிட்டிக்கு கூட்டிகிட்டே வந்திருக்க கூடாது. காருக்குள்ளே வச்சுக்கிட்டு வீட்டில் விட்டுட்டு வர வேண்டியதானே. So don't even guys get me started and please read about Ratan Tata, okay? அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் தான் சம்பாதிச்ச மேஜர் காசை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு போனார். ஆனால் அதை பற்றி வந்து he didn't establish anywhere. ஆனால் இந்த புது பணக்காரனுங்க இருக்கானுங்க பத்தியா, எவ்வா இவங்க பண்ணுற கூத்து இருக்கே, தான் கிட்ட காசு இருக்குதுன்றத வந்து எப்படிலாம் கேவலமான இங்கே தான் அவன் புத்தி அவன் மூளை என்னன்றது வெளியில வருது. His intentions வந்து வெளில. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், மெஜாரிட்டி ஆஃப் the society இந்த மாதிரி ஒரு சீப் மென்டாலிட்டி, ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. ஓகே, இவனுங்களையா நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணுறது. நாடு நாசமாக.
கடைசியாக ஒரு வார்த்தை உண்மை பேசிட்டாங்கடா. ஃபஸ்ட்டுருந்தே உண்மைதான் பேசினேன், நான் கடைசியாக பேசுனது மிகப்பெரிய உண்மை.
என்னடா பார்த்துட்டு இருக்கீங்க? மறுபடியும் அவனை பார்த்தா தொலைச்சிடுவேன்.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நான் என்னடா சொல்கிறது இவனை பற்றி? இவனையே வம்புல போய் மாட்டிக்கிறான். கடைசியில் பேசுனா காப்பி ஸ்ட்ரைக் அடிக்கிறான். இந்த வீடியோ வருமானே தெரியலை, பார்க்கலாம் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு. ஆனால் அவர் பண்ணது இன்னும் மனசு அருங்கல்ப தாண்டா இருக்குது.
யாராக இருந்தாலுமே நீங்கள் irfan views, நீங்கள் எதுக்கும் போய் கேபி பாலா, ராகவா லாரன்ஸ் மாஸ்டர், நம்ம டிடி பாசன் அண்ணன் அவரெல்லாம் போய் பார்த்து கற்றுக்காங்கன்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா அவங்க irfan views bro, நீங்கள் இப்போ பெரிய பணக்காரராக இருக்கலாம். உங்களுடைய சின்ன சின்ன யூடியூபரே போய் கூட பாருங்க அவங்க எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஆக்சுவலாக எல்லாருமே கைண்ட்ஃபுல்லாக தான் நடந்துக்கிறாங்க. ஆனால் பண்ணுறது ராகவா லாரன்ஸ் மாஸ்டராக எவ்வளோ பெரிய ஆக்டரு, அவரெல்லாம் எவ்வளோ கைண்ட்ஃபுல்லாக மக்கள்கிட்ட எவ்வளோ ஜாலியாக எவ்வளோ நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால்
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்தேன் நின்னாலும் தாய்.
நீங்கள் என்னடானா இப்படி காரில் உக்காந்துக்கிட்டு கொடுத்துட்டு அந்த சின்ன குழந்தைங்கள பார்த்துட்டு அது இது இதுன்னு ஒரு மாதிரியா சீப் கேரக்டர் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லியும் உங்களோட வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இல்லையா? பாரதியார் என்ன சொல்லுகிறாரு?
அதனால் இப்படி பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். So end of moral is be kind, be patient.